Hi guys, welcome to my channel. Today நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான டாபிக். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரீசெண்டாகவே கொஞ்ச நாளாக இந்த தெருநாய்கள் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நாளாக இல்லை, அது ரொம்ப நாளாகவே இருக்குது. அதனால் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அந்த நாய்க்காக நிறைய பேர் ப்ரொட்டஸ்ட்டும் பண்ணுறாங்க, நிறைய போராட்டங்கள் பண்ணுறாங்க. ஆனால் பப்ளிக் பாதி பேர் அது ஆப்போசிட்டாகவும் பேசுகிறாங்க, எதிர்த்தும். நாய் நம்ம ஃபஸ்ட்டு நம்மளை தான் பார்க்கணும், அது நிறைய பேர் குழந்தைங்களெல்லாம் கடிச்சிருக்கு, அதனால் நிறைய குழந்தைங்கள் இறந்துருக்கு கடிச்சி. ஸோ அதனால் நம்ம வந்து இதை தான் பார்க்கணும், ஃபஸ்ட்டு நம்ம மனிதர்களை பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் மிருகங்களை பார்க்கணுன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னமும் நிறைய பேர் போராட்டம் பண்ணின்னு தான் இருக்காங்க. நிறைய இடத்துல ரீசெண்டாகவே நாய் கடிச்சி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இப்போது ரீசெண்டாக நிறைய நியூஸ் வருது. அதை பற்றியும் இந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எதனால் இந்த மாதிரி நடக்குது, யார் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டாங்க, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரீசெண்டாக பண்ண ஆய்வுப்படி பார்த்தீங்கன்னா 2 கோடிக்கு மேலே தெருநாய்கள் வந்து நம்ம இந்தியாவில் சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்கோம். அது நம்ம மனிதர்களுக்கும் ஆபத்து, அதே சமயம் மற்ற விலங்குகளுக்கும் ஆபத்து தான், அந்த நாய்களுக்குமே ஆபத்து தான். நாக்பூரில் வந்து ஒரு 9வது படிக்கிற பையன் ஸ்கூலுக்கு போகும்போது நடந்து போகும்போது கும்பலாக தெருநாய்கள் அவனை சூழ்ந்து கடிக்க வந்திருக்கு. அவன் எப்படியோ ஓடி கல் எடுத்து அடித்து துரத்தி தப்பிச்சிட்டான். அந்த மாதிரி அவன் 9வது படிக்கவே தப்பிச்சிட்டான். அதுவே சின்ன பசங்களாக இருந்தால் என்ன ஆகும்? கேரளாவில் பார்த்தீங்கன்னா, கேரளா கண்ணூர்னு நினைக்கிறேன், அந்த ஊரில் வந்து 15 பேருக்கு மேலே ஒரே நாள்லேயே தெருநாய்கள் வெறி பிடிச்சி கடிச்சிருக்கு. அதனால் அவங்க எல்லோரும் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் ஆகி அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி தான் வந்தாங்க. அப்புறம் பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஏதோ ஒரு குழந்தைய கடிச்சிருக்குன்ட்டு நியூஸில் வந்துச்சு 2 நாளைக்கு முன்னாடி. இதெல்லாமே ஒரு சின்ன சின்ன விஷயந்தான். திருச்சியில் நடந்தது வந்து ரொம்பவே அதிர்ச்சியான விஷயந்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 2025லேருந்து இப்போ வரைக்குமே 17,000 நாய்க்கடி வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ்லாம். அதாவது சராசரியாக ஒரு நாளைக்கு 83 பேர் நாயால் கடிக்கப்படுறாங்க, அதனால் பாதிக்கப்படுறாங்க. மொத்தம் தெருநாய்கள் தான். அதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் தெருநாய்கள் நிறையா இருக்குது. அதை பராமரிப்பு பண்ணுற அந்த ABC குழு வந்து சரியாக பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். நாக்பூரில் வந்து ஒரு 6 வயசு பையனை கடிச்சிருக்கு. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் ரீசெண்டாக இந்தியாவில் நடந்துன்னு தான் இருக்குது. அது வந்து பெருசாக பார்க்கறது இல்லை. இப்போது நார்த் இந்தியன் சைட்லேருந்து இப்போ தான் நம்ம பெங்களூரு, கன்னடா, இந்த கேரளா அந்த மாதிரி நம்ம ஊர் சைடில் வந்திருக்கு, சவுத் இந்தியன் சைடில். இது வந்து பெரிய பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை தாங்க. ஏன்னா எதிர்காலத்தில் இதுவே பெரிய பிரச்சனைகளாக மாறும். அனிமல் பர்த் கண்ட்ரோல் இது வந்து இந்த திட்டம் வேகமாக நடக்கணும். அதுவும் இல்லாமல் எல்லா நாய்களுக்கும் கரெக்டாக அந்த தடுப்பூசி போடணும், அந்த இனப்பெருக்கம் ஆகாத மாதிரி அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணணும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தூய்மை பணியாளர்கள் வந்து குப்பையை கரெக்டாக பராமரிப்பு பண்ணி இருக்கணும். ஏன்னா அந்த தெருநாய்களாலேயே குப்பைகள் வந்து நிறைய கசாமுசான்னு போட்டு இந்த குப்பை தொட்டியிலேருந்து எடுத்து வந்து அந்த மாதிரிலாம் நிறைய நாசம் பண்ணுதில்ல, அதையும் நம்ம கரெக்டாக கண்காணித்து பார்த்துக்கின்னு இருக்கணும். கரெக்டாக பெரிய குப்பை தொட்டி உள்ள குப்பை இருக்கிற மாதிரி, வெளியிலலாம் சிந்தி இருக்காத மாதிரி, அந்த மாதிரியான அதுவும் சாப்பாடு சம்மந்தமான அந்த குப்பைகள்லாம் இருக்கிறதுனால நாய்கள் வந்து ரோடு முழுக்க அதை இஸ்து போட்டுரும். ஸோ இதுக்கெல்லாம் ஒரே முடிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கவர்மெண்ட்டுடைய ABC திட்டமும் இந்த தூய்மை பணியாளர்களும் ஒன்றா இருந்தால் தான், ஒற்றுமையாக அதை சேர்ந்து பண்ணால் தான், பொறுமையாக தான் இந்த தெருநாய்களுடைய பிரச்சனையை வந்து தீர்க்க முடியும், குறைக்க முடியும். உடனே வேகமாகலாம் இதை பண்ண முடியாது, இது ரொம்ப நாள் எடுக்கும். இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து கரெக்டாக ஒத்துழைப்பு பண்ணால் மட்டும்தான். பொதுமக்கள் நாமுமே கொஞ்சம் பார்த்து உஷாராக தாங்க இருக்கணும் பொது வெளியில். அதுவும் முக்கியமாக இரவு நேரங்களில் நம்ம போகும்போது சொல்லவே வேணாம், நிறைய அங்கே கும்பல் கும்பலாக இருக்கும், நிறைய இடத்துல கூட்டம் கூட்டமாக. நம்ம தான் பார்த்து பாதுகாப்பாக போகணும், பசங்களை தனியாக வெளியே அனுப்பக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்கணும் இந்த மாதிரி டைமில். ஸோ உங்கள் ஏரியாவில் நிறைய இந்த மாதிரி நாய் தொல்லை இருந்துச்சுன்னா ஏபிசி திட்டம், அதுக்குன்ட்டு ஒரு விலங்குகளுக்குன்ட்டு ஒரு இது திட்டம் இருக்கும்ல, ஒரு குழு இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி அதை சொல்லுங்கள். ஏன்னா அவங்க வந்து அதை பிடிச்சி போயிட்டு எதனா பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற காலம்லாம் உங்களுக்கே தெரியும், ஏன்னா ரொம்பவே மோசமான ஒரு கலிகாலத்தில் இருக்கும். ஸோ தண்ணி கூட ஃப்ரீயாக கிடைக்காது, காசு கொடுத்தா தான் கிடைக்கும். அந்த டைமில் இந்த நிலமையில நாய்க்கெல்லாம் சாப்பாடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம நாய்க்கு 3 வேளையும் போகிற அளவுக்கு நம்மளும் அந்த அளவுக்கு வசதியாகவும் இல்லை. ஸோ வசதியானவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க வந்து ஈஸியாக இந்த மாதிரி நாய்களை வந்து அச்சுறுத்தாதீங்க, அதை துன்புறுத்தாதீங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஈஸியாக போராட்டம்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். நம்ம தான் ரோட்டில் கடி வாங்குகிறோம். அவங்களாம் நல்லா பங்களாவில் இருப்பாங்க, சில வெளில போனால் காரில் போயிட்டு வருவாங்க. ஆனால் நம்ம அந்த மாதிரி கிடையாது. அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்து சேஃபாக தான் இருக்கணும். அதுக்காக நாய்களையும் நம்ம ஒட்டு மொத்தமாக அதை அழிக்க முடியாது, சாகடிக்க முடியாது. ஏன்னா அதுவும் ஒரு உயிரினம் தான், அதை துன்புறுத்தக்கூடாது, அதுவும் சட்டப்படி தப்பு தான். அது சட்டப்படி அந்த ஏபிசி, அந்த அனிமல் பர்த் கண்ட்ரோல், அதை வந்து கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணுங்க. அது பிறக்கிறத, அதுதான் மேட்ரு. அது வந்து உடனே முடியாது, அது பொறுமையாக தான் பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட 2 கோடிக்கு மேலே இருக்குன்னா பார்த்துக்குங்க இந்தியாவில் தெரு நாய்களே. அதுங்களில் வெறி பிடிச்ச நாய் எத்தனை இருக்கும்? நார்மல் நாயை விட வெறி பிடிச்ச நாயால் தான் அதாவது கடிக்கும். நார்மல் நாயெல்லாம் கடிக்காது. ஸோ வெறி பிடிச்ச நாய் கடிச்சா அது ரொம்ப வேகமாகவும் ஆக்ரோஷமாகவும் கடிக்கும், அதுலேயே விஷம் நிறைய இருக்கும். ஸோ அது பார்த்து உஷாராக இருங்க. வெளியில் போனால் சேஃபாக போங்க, அதுவும் நைட் டைமில். ஸோ அவ்வளோதான் கைஸ் என்னுடைய தாட். இந்த நாய்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும்னா ஒரே வழி, நம்ம மக்கள், அப்புறம் அந்த விலங்கு நல அமைப்பு இருக்குல்ல, ஏபிசி குழு, அந்த திட்டம், அவங்க, அப்புறம் தூய்மை பணியாளர்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து, நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க முடியும். அதுவே ரொம்ப டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நினச்சி பாருங்கள், திருச்சியிலலாம் இப்போ ஒரு நாளைக்கு 83 பேர் நாயால் கடி வாங்குறாங்கன்னா பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு நாய்கள் வந்து பெருகி இருக்குன்ட்டு. அதை வந்து ஒழுங்காக கண்ட்ரோல் பண்ணுறதில்ல அந்த ஏபிசி சிஸ்டம். அவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல, கவர்மெண்ட்டு என்ன தான் பண்ணுதோ தெரில. எங்கே போனாலும் கவர்மெண்ட்டு தாங்க பிரச்சனையாக வருது.
அதுவும் இந்த டைம் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் கும்பலாக வருதுங்க. ஏற்கனவே தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வேலையை தக்க வச்சுக்கணும், கவர்மெண்ட் வேலையாக இருக்கணும், சம்பளம் ப்ரைவேட்டாக மாற்றுறாங்க, சம்பளம் கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி நிறையா பிரச்சனை அவங்களுக்குள்ளும் இருக்குது. இப்போது என்ன மெயின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா, இல்லை மற்ற ஏரியாவிலையும் இந்த மாதிரியெல்லாம் தூய்மை பணியாளர்கள் இஷ்டம் இல்லாமல் இந்த மாதிரி போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களும் அவங்களுடைய ஒர்க்கை ஒழுங்காக கரெக்டாக செய்ய முடியாது. அப்போது நாய்கள் இது ஒற்றுமை எங்கே கிடைக்கும்? ஒன்று சேர்ந்தாதான் அது இந்த சின்ன விஷயத்தையே நாயே கண்ட்ரோலில் கொண்டு வர முடியும். இப்போ பாருங்கள், அந்த அனிமல் பர்த்ஸு கண்ட்ரோல் அந்த சிஸ்டம் அவங்க கரெக்டாக இருக்கணும் கவர்மெண்ட் சைடில். இந்த மாதிரி தூய்மை பணியாளர் இவங்க கரெக்டாக இருக்கணும். மக்கள் நம்மளும் கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும், உஷாராக இருக்கணும். அதுவும் இல்லாமல் நாய்களை கொல்லவும் கூடாது, கரெக்டாக பார்த்து போகணும். கொன்னாலும் அது தப்பு தான், கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம பொறுமையாக தான் கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் அப்படி மீறி நாயெல்லாம் கடிக்க வந்துச்சுன்னா வெட்டி விடணும், கல்லெடுத்து தான் அடிக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா தெரு நாய் அது வெறி பிடிச்சி நம்மளை கடிக்க வரும்போது நம்ம வந்து அதை பார்த்துக்கணும், அதை கொல்லக்கூடாது அப்படின்ட்டுலாம் நம்ம நினைக்க முடியாது, நினைக்கக்கூடாது. அது செல்ஃப் சிஸ்டம் மாதிரி எதனா ஒன்று செல்ஃபுக்காக நம்மளை கடிக்க வருது, நமக்காக நம்ம அதை டிஃபீட் பண்ணுறோம், அது வேறு விஷயம். சும்மா போகும்போதே அதை அடிக்கக்கூடாது, அதுதான் தப்பு. ஸோ நீங்கள் நிறைய பேர் இப்போ கூட நாயை கண்டாலாம் பயப்படுறாங்க. பயப்படாதீங்க, ஏன்னா நமக்கே பயம் இருக்கும் தான். ஏன்னா அது பல்ல பார்த்தாலே நமக்கு பயம் வரும், அந்த அளவுக்கு இருக்கும். அதுவும் வெறி பிடிச்சிங்கன்னா கிட்ட கூட போக முடியாதுங்க, எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் கொஞ்சம் பயப்படுவான். அதனால் நம்மளும் கொஞ்சம் சேஃபாகவே இருக்கணும். Be safe and stay safe. வெளில போகும்போது பார்த்து போங்க, நைட் டைமில் வரும்போது பார்த்து வாங்க. ஸோ அந்த அனிமல் பர்த் கண்ட்ரோல் அவங்க வந்து தயவுசெய்து ஒழுங்காக அந்த சட்டத்தை வந்து திட்டம் வேகமாக பரவுற மாதிரி கண்ட்ரோல் பண்ணால் தான், அது பண்ணால் தான் வேலைக்கு ஆகும், வேறு வழி இல்லை. வேறு யார் நினச்சாலும் பண்ண முடியாது, கவர்மெண்ட்டு நினச்சா தான் அந்த நாய் தெரு நாயை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இது சின்ன விஷயம் தானே அப்படின்ட்டு இக்னோர்லாம் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஏன்னா இது நம்ம பாதுகாப்புக்கும் நம்ம உயிருக்கே கூட ஆபத்தாக வரலாம் இது. ஏன்னா இப்போ சின்ன சின்ன பசங்கள்லாம் நம்ம ஸ்கூல் பக்கத்தில் தானே இருக்குது, 2 தெரு தான் போயிடு அப்படின்ட்டுலாம் அமுச்சு விட்றவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன்னா ஒர்க் பிஸி அவ்வளோ அந்த டைமில். இப்போ வந்து இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே பிஸியாக இருக்கும். ஸோ இப்போ அங்கே நாய் இருந்துச்சுன்னா நினச்சி பாருங்கள். அதுவும் இல்லாமல் சாதா நாயினா பரவாயில்ல, அதுவே வெறி பிடிச்சி போயிருந்துச்சுன்னா அவ்வளோதான். நம்ம பெரியவங்களே பயப்படுவோம் வெறி பிடிச்ச நாயினா, சின்ன பசங்களாம் என்ன பண்ணும்? இந்த மாதிரி விஷயம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கூட நிறையா நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரெகுலராக நியூஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ நிறையா பிரச்சனை போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி நாய் கடியால் இங்கே பிரச்சனையாக இருக்குது, இங்கே ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, இங்கே சின்ன குழந்தைய கடிச்சிருக்கு, அந்த மாதிரிலாம் நிறையா விஷயம் இப்போது வந்துட்டு இருக்குது நாயை பற்றி. ஸோ அவங்க போராட்டம் பண்ணுறவங்களும் கரெக்டாக தான் பண்ணுறாங்க. நாயை வந்து துன்புறுத்தக்கூடாது, அது பாதுகாக்கணுங்க. அதாங்க அது நாய்ங்களை வந்து அந்த கண்ட்ரோல் பண்ணணும், அது பர்த்தை, அவ்வளோதான், வேறு விஷயமே இல்லை. அது பொறுமையாக தான் நடக்கும். இப்போ இருக்கிற நாய்களெல்லாம் பிடிச்சின்னு போயிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு சாப்பாடு, அதுக்கு பாதுகாப்பான ஒரு வழியை கவர்மெண்ட்டு தான் பண்ணணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.